நம்ம சோம்பேறி கிடையாதுங்க. நிறைய நேரத்தில் சோம்பேறித்தனமாக ஃபீல் பண்ணுறோம். ஆனால் நம்மளோட மூளையை ரீசெட் பண்ணால் போதும், சோம்பேறித்தனமே இருக்காது. இது எதனால் நடக்குதுன்னா, இடைவிடாமல் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு மொபைலை வச்சுட்டு இன்ஸ்டாகிராமோ யூடியூப்போ இல்லை ஃபேஸ்புக்கோ ஏதாச்சும் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இல்லை தூக்கம் கம்மியாக, ரொம்ப கம்மியாக இருக்குது, தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல் இருக்கிறோம். இல்லைன்னா வந்து ஒரு ரெஸ்டே இல்லாமல் இருக்கிறோம். அப்படின்னா என்ன நடக்குதுன்னா, டோப்பமினோட சமநிலை வந்து குறைஞ்சிருது. டோப்பமின்ங்கிறது ஒரு ஹாப்பி ஹார்மோன். அதனால் வந்து சோர்வு, ஆர்வ குறைபாடு இதெல்லாம் வருது. இது உங்களால் கிடையாது, உங்கள் மூளையினால் நடக்குது. இது நடக்காமல் தடுக்கணும்னா இப்போ நான் சொல்கிறது எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் தூங்குங்க. அதுவும் நைட் டைம் தூங்குங்க, சரிங்களா? நைட் ஒம்பது பத்து மணிக்கு படுத்துட்டு காலைல அஞ்சு ஆறு ஏழுக்குள்ளே எந்திரிக்கிற வழக்கத்தை வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாச்சு ஃபோன் இல்லாமல் இருங்க, சரிங்களா? அதை தவிர ஒரு நாளைக்கு பத்து நிமிஷமாச்சு கொஞ்சம் நடங்க, சரிங்களா? இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா திரும்ப நீங்கள் வலிமையோடு எந்திரிச்சிருவீங்க. இது சோம்பேறி அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒருவருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். And follow me for health tips, call me for physiotherapy consultation, physiotherapist call me for nice opportunities. This Prakash physiotherapist.